ஒற்றை பாலத்தினால் வந்த சோதனை! கண்ணீர் வடிக்கும் கிராம மக்கள். கனமழையால் வெள்ள நீர் புகுந்து இரவு முழுவதும் வேதனையில் தத்தளித்த குடியிருப்பு வாசிகள். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே கண்டவராயன்பட்டி, வஞ்சினிப்பட்டி, வையாபுரி ஆகிய கிராமங்களில் நேற்று இரவு பெய்த கனமழையில் குடியிருப்பு பகுதிகளை வெள்ள நீர் சூழ்ந்தது. முறையான வடிகால் இல்லாததே வெள்ள நீர் புகுந்ததற்கான காரணமாக கிராம மக்கள் வேதனையோடு கூறி வருகின்றனர். மேலும் வையாபுரி கிராமத்தில் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பாக புதிதாக போடப்பட்ட பாலத்திற்காக தோண்டப்பட்ட மணல்களை பாலத்தின் இருபுறங்களிலும் மலை போல் தேங்கி கிடந்த நிலையில் நேற்று இரவு பெய்த கனமழையால் வரத்து நீர் வாய்க்கால் வழியாக வந்த வெள்ள நீர் பாலத்தின் வழியாக செல்ல முடியாமல் குவித்து வைக்கப்பட்டிருந்த மணல் மேட்டின் காரணமாக வழிகள் அடைக்கப்பட்டு இருந்ததால் மழைநீர் குடியிருப்பு பகுதிகளுக்குள் புகுந்தது. இதனால் அப்பகுதியில் வசித்து வரும் கிராம மக்கள் இரவு முழுவதும் தண்ணீரில் தத்தளித்ததோடு மட்டுமல்லாமல் தாங்கள் பயன்படுத்தி வந்த அடுப்பு மற்றும் சமையல் பாத்திரங்களை வெள்ள நீர் இழுத்து சென்றதாகவும் கண்ணீர் மல்க கூறி வருகின்றனர். மேலும் இதுகுறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரியிடம் தெரிவித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் எங்கள் வீடுகளுக்குள் தண்ணீர் புகுந்தது இந்த பாலத்தை கட்டிய ஒப்பந்ததாரரின் மெத்தன போக்கே காரணம் என்றும் குற்றம் சாட்டி வருகின்றனர்.
என் பேர் லட்சுமி மாதவன். எதையுமே பண்ண முடியலை. நைட்டுக்குனால சாப்பிடக்கூட வழி இல்லை. மழை பெஞ்சிட்டு பெரசன் இங்கே உள்ள பெரசண்ட்டுக்கு சொன்னாங்க, பெரசண்ட் வரவே இல்லை. முன்னாள் பெரசண்ட் மட்டும், முன்னாடி இருந்த பெரசண்ட் மட்டும் வந்து பார்த்துட்டு தகவலை சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்க பேசிட்டு தலையாரி வந்தாங்க. வந்து பார்த்துட்டு போனதே, மற்றபடி யாரும் எந்த இதுவும் வந்து கண்டுக்கல. பாலம் பக்கம் இதுவே கட்டி இப்போ ரெண்டு மாதம் ஒன்றரை மாதம் வரப்போகுது சார். பாலம் கட்டிட்டு இந்த மாதிரி மண் ஒழுங்காக போடல. இதில் போகிற வர பூராமே இதில் விழுந்து எத்தனை பேர் இது பண்ணி போகிறாங்க, உடஞ்சி மண்டை மண்டி உடஞ்சுதே போய்கிட்டு இருக்காங்க. இந்த பாலத்தையும் சரி பண்ணலை. இங்கிட்டு தோண்டி போட்டு அங்கிட்டும் அடைச்சி போச்சு, இங்கிட்டும் அடைச்சி போச்சு. வீட்டில் போய் பாருங்கள் சார். முத தண்ணி ஒழுங்காக போயிருக்கு சார். இந்த இந்த மண் போட்ட மண்ணையும் நாங்கள் எடுக்க சொன்னோம், இந்த மண்ணையும் எடுக்க சொன்னோம். நெட்டில் தூ வா வாய்க்கா மாதிரி தூர்வாரி பண்ணி விடுங்க, இந்த தண்ணி இங்கிட்டு உள்ள தண்ணி பூரா இதில் தான் போகும் அப்படின்னு நாங்கள் ஒன்றுக்கு பல தடவை அந்த வண்டிக்காரங்க வர ஊரம் சொல்லிட்டோம். நாங்கள் யாரும் இதை பற்றி கண்டுக்கவே இல்லை. இந்த பாலம் தோண்டினா இந்த தூர்வாரி பண்ணனால தான் சார் எங்கள் வீட்டுக்கு தண்ணி அடிச்சது. இந்த ஹைவேக்கார ரோடு கான்ட்ராக்ட் யார் எடுத்தாலும் அவங்க தான் இதுக்கு எங்களுக்கு நஷ்டஈடு கொடுக்கணும். அதை.
மீனாட்சி சந்திரன். ஆறு மணிலேருந்து மழை பெஞ்சிச்சு. இடுப்பளவுக்கு தண்ணி போய்கிட்டு இருக்குது. ஒன்றுமே பண்ண முடியல. சமைச்ச சட்டியெல்லாம் தூக்கிக்கிட்டு போயிடுச்சு. எங்கிட்டுமே எதுவுமே அங்கிட்டும் போக முடியல, அங்கிட்டும் போக முடியல. பிள்ளை குட்டியெல்லாம் பையன் தூக்கியாந்து ரோட்டை பக்கம் வச்சிருந்து நைட்டு பத்து பதினோரு மணி இருந்து பிள்ளை குட்டியெல்லாம் ரோட்டில் தான் வச்சுருந்தோம். ஒன்றுமே பண்ண முடியலை. மும்பிட்ட அளவுக்கு தண்ணி போகுது, இடுப்பு அளவுக்கு எதுவுமே செய்ய முடியல. இங்கிட்டும் அடைச்சு கிடக்கு, இங்கிட்டும் அடைச்சு கிடக்கு. எப்படி போகும்? அலாமலை மாதிரிக்கு அடைச்சி போட்டு வச்சிருக்கா. எப்படி தண்ணி போகும்? எது எதை பார்த்து சுத்தம் பண்ணி கொடுங்க, என்னத்தையும் பண்ணுங்க. ஒன்றுக்கு இது சுத்தம் பண்ணுனாத்தான், காலாங்கரையை சுத்தம் பண்ணுனாத்தான் தண்ணி போகும். எங்கள் வீட்டெல்லாம் அரிக்காது. இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது, எதுவும் செய்ய முடியாது. நாங்கள்.
தெய்வவழி ரோட்டில் தான் இருந்த பிள்ளைகளை வச்சுக்கிட்டு. ஆனால் யாருமே வந்து பார்க்கல எங்களுக்கு.
நைட்டு பூரா சாப்பிடல, எதுவுமே பண்ணலை. நாங்கள் தண்ணியிலே நைட்டு பூரா இருந்தோம்.
எத்தனை நேரம், எத்தனை மணி மணி நேரமாக மழை பெஞ்சுச்சு?
கரெக்டாக ஆறு மணிக்கெல்லாம் ஆரம்பித்த மழை பத்து பதினோரு மணி தண்ணியோட தான் எல்லாம் இது வந்துச்சு. விடிய விடிய தான் இருந்தோம் நாங்கள், தண்ணியில தான் இருந்தோம். ஆனால் யாருமே வந்து பார்க்கல, இதுவரையும் வந்து பார்க்கவே இல்லை. வீடு வாசல் பூரா போயிடுச்சு, சாப்பிடல, சமைக்கல, அடுப்புலாம் அப்படி அப்படியே போயிடுச்சு.